வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், YouTube சேனல் Freeze ஆயிடுச்சா? வியூஸ் குறையுதா? எந்த தப்பை பண்ணக்கூடாதோ அந்த தப்பை பண்ணிடுறோம், அதனால தான் ஃப்ரீஸ் ஆகுது, சரிங்களா? எந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு இப்போ சில வீடியோக்கள் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அது தெரியும். அன்ஃப்ரீஸ் செய்வது அப்படின்றது நாங்கள் வந்து முடிவில் நான் வந்து அதில் வீடியோவில் பதிவிடுறோம், ஓகேங்களா? ஓகே, இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த சேனலில் இப்போ வியூஸ் காட்டுதுங்களா? Views, likes, comments, subscriber, share இதெல்லாம் காட்டுதுங்களா? இப்போ ஃப்ரீஸ் அப்படின்னாலே ஃப்ரீஸ்னா நம்மளுடைய வியூஸ் ஏறவே ஏறாது, இருக்கிற வியூஸ் குறைஞ்சிரும். இப்போ வந்து நான் ஸ்வீப் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஸ்வீப் பண்ண உடனே இதிலிருந்து இன்க்ரீஸ் ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது. அப்போனா இது வந்து ஆக்டிவேஷனில் நல்லபடியாக தான் வந்து வியூஸ் போயிட்டு இருக்குது, ஓகேங்களா? நம்ம சேனல் ஏன் வந்து ஃப்ரீஸ் ஆகுது? ஃப்ரீஸ் ஆகுது காரணம் என்ன? அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? இப்போ புதுசாக யூடியூப் பண்ணுறவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. ஓகே, எல்லாரும் சூப்பர் யூடியூப் போடுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அதில் ஏர்ன் பண்ணுறாங்க, நம்மளும் சம்பாதிக்கலாம், அந்த ஆசையோடு தான் எல்லாருமே வராங்க. நியூ யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே இது ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லை, வேலை வந்து ஒரு வீடியோ போட்டால் நம்ம சம்பாதிக்கலாம். அது வந்து ஈஸி இல்லை, அவ்வளோ ஈஸி கிடையாது, சரிங்களா? அது உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியும். சில இப்போ இந்த மாதிரி வீடியோக்கள் கேட்டிங்கன்னா முதல்ல வீடியோக்கள் நிறைய பேர் யூடியூபர்ஸ் எல்லாம் நிறைய வீடியோக்கள் போடுறாங்க. அதை சார்ந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அப்லோட் பண்ணணும், ஒன்றும் அவசரம் இல்லை, ஓகேங்களா? நல்லா கேட்டு தெரிஞ்சுங்க என்ன சொல்கிறாங்க, ஏது சொல்கிறாங்க, மோனிடேஷன் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், என்னென்னலாம் பண்ணணும், மோனிடேஷன் ஆகிறத பற்றி இன்னொரு வீடியோவில் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இல்லை நிறைய பேரும் போட்டு தான் இருக்கிறாங்க, ஓகேங்களா? அதையும் கேளுங்க. இப்போ வந்து ஃப்ரீஸ் ஏன் ஆகுதுன்றதை காரணத்தை சொல்லிடுறோம், ஓகேங்களா? வீடியோவில் போயிட்டு இப்போ வந்து ஃப்ரீஸ் ஏன் ஆகுதுன்னா, நம்ம வந்து இப்போ வந்து வியூஸ் வந்து இது காட்டுதுங்களா? இப்போ வந்து இப்போ ஏற்றும் போது இன்க்ரீஸ் ஆகிருக்குது, ஓகேவா? இதை பார்க்கறது நம்ம காவல், நம்ம போட்ட வீடியோ வந்து இவ்வளோ வியூஸ் வந்துருக்குதா வருதா இல்லையான்னு பார்க்கறது அனலிட்டிக்ஸில் போய் இந்த மாதிரி பார்க்கலாம், ஓகேங்களா? அதை வந்து வியூஸே வரல அப்படின்றதுக்காக அந்த வீடியோவையே நம்ம போய் பார்க்கக்கூடாது. அதுதான் ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு முதல் காரணம். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எல்லாருக்குமே நம்ம இதில் இருந்து ஷேர், இதில் பாருங்கள், ஷேர் வந்து 51 காட்டுது பாருங்கள். 51ன்றது இது வந்து லீகலாக இப்போ வந்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம், இது பப்ளிக் டேரக்ட் பப்ளிக்கு கொடுத்தது தான் இதில் இங்கே இருக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து இன்னொருத்தவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எதுவுமே நம்ம வந்து இங்கே எதுவுமே நம்ம மென்ஷன் பண்ணல. இது இப்படியே வந்தால் தான் இது லீகல். இது இல்லீகல்ன்றது நம்ம வீடியோ நம்ம பார்த்தாலே இல்லீகல் தான் அது ஆக்சுவலி. அது வந்து ஏன் என்னன்னா, அவன் வந்து நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க, யூடியூப் வந்து மக்களுக்கானது வியூஸ் தான் அவங்க வந்து கொடுக்கணும், அதை தான் எங்களை கணக்கு எடுத்துக்க முடியும்ன்றது யூடியூப் கணக்கு, ஓகேங்களா? நம்ம வந்து வியூஸ் வரணும், நம்ம பார்த்துட்டா பத்து தடவை இருபது தடவை பார்த்துட்டா வியூஸ் வந்துடும், இதே நம்ம வந்து நம்மளே பார்த்து கொஞ்சம் வர வைக்கலான்றது ஒரு ஆர்வத்தில் பண்ணுறது தான் அது, சரிங்களா? இந்த ஆர்வம் வந்து ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு வழி வைக்குது. சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சொல்லி வர வச்சாலும் இல்லை காசு கொடுத்து வர வச்சாலும் இல்லீகல் தான், நம்மளே பார்த்தாலும் இல்லீகல் தான். நம்ம வீடியோ நம்ம அழகாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னா யூடியூப் ஸ்டுடியோன்னு இருக்குது, அதில் போயிட்டு நம்ம வீடியோவை ப்ளே பண்ணி நம்ம பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணுறது, அன்ஃப்ரீஸ்னா என்னன்னு கேட்குறேன்னா, அது வந்து நார்மல் ஆக்டிவேஷன் கொண்டு வரது அப்படின்றது வந்து நம்ம கையில் எதுவுமே கிடையாது, செட்டிங்கும் ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேவா? இது யூடியூப் கம்ப்யூட்டரைஸ் ஆனது தான். நம்ம என்ன பண்ணுறோம் அது என்ன, இப்போ நம்ம வந்து நம்ம மேனலாக நம்ம பேசியிருக்கிறோம், இதை பண்ணுங்கண்ணா இதை பண்ணுங்கன்னு கேட்டால் நமக்குள்ள நம்ம வந்து பேச்சுவார்த்தை பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் இது பண்ண முடியாது, இது வந்து கம்ப்யூட்டரைஸ் தான். ஃபீட்பேக் கொடுக்கலாம்னு சில பேர் சொல்கிறாங்க, இதுக்கு சில பேர் வந்து வாய்ப்பே இல்லை, அதுவே ஆனால் தான் ஆச்சு. நம்ம செய்கிற தப்பை பொறுத்து, நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், சின்ன தப்பு பண்ணியிருக்கோம். சின்ன தப்பாக இருந்தால் அது வந்து ஒரு 10 நாள் சரியாயிடும், 20 நாள் சரியாயிடும், அது கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துடும், வியூஸ் வர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அப்படி வரல அப்படின்னும் போது நம்ம பெரிய தப்பு பண்ணிக்கிறோன்றது நமக்கு தெரியும், சரிங்களா? அதை அப்போ நம்ம வந்துட்டு இனிமேட்டு இந்த சேனல் வந்து வேலைக்கு ஆகுதுன்றது டிலீட் பண்ணிட்டு புது சேனல் ஆரம்பிக்கலாம், சரிங்களா? அப்போ அந்த புது சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன தப்பு இந்த ஃப்ரீஸ் ஆன சேனல் நம்ம பண்ணமோ அந்த சேனலில் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? நல்ல கண்டென்ட்டாக போடணும், நல்ல காமெடி, நல்ல டிராயிங், நல்ல கோலங்கள், நல்ல காமெடி ஷோ, நல்ல ட்ராமா, பர்சனலாக நீங்கள் என்னென்னலாம் இன்வால்வ் ஆகும் உங்களுக்குலாம் தெரியுது அந்த வீடியோ போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பிகினிங்கில் வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வியூஸ் கொண்டு வராங்க, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் உண்மையாக நேர்மையாக ஆனஸ்ட்டாக என்ன வீடியோ போட்டாலும் ஓகேவா, யூடியூப் வந்து கொஞ்ச நாளில் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துரும். ஒரே வாரத்தில், ஒரே மாதத்துலையோ 3 மாதத்துலையோ வந்து லட்சத்தில் ஒருத்தவங்க தான் நடக்கும். எல்லாருக்குமே வரணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வீடியோ போட்டு நம்ம அந்த வியூஸ் வர வைக்கிறதோ மானிட்டேஷன் ஆகிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணுன்றது வந்து பொறுமையாக தான் பண்ணணும். அதே மாதிரி YouTube சேனல் நம்ம ஆரம்பிக்கிறோம், அதை வேலை பார்க்குறோம் போது இது பார்ட் ஆஃப் ஒரு ஒர்க்காக தான் பார்க்கணுமே தவிர இது வந்து பர்சனலாக ஃபுல்லாகவே அந்த வேலையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து டென்ஷன் தான் இருக்கும், ஓகேங்களா?
நல்ல கண்டென்ட்டு, நல்ல டான்ஸிங்கு, நல்ல சாங்கு, நீங்களே பர்சனலாக இன்வால்மெண்ட்டு ஒரு வீடியோ போட்டிங்கன்னா நல்லா ரீச் ஆகிறதுக்கு, உங்கள் சேனலும் வந்து க்ரோவிங் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும், சரிங்களா? இப்போ ஃப்ரீஸ் டு அன்ஃப்ரீஸ்னா, ஃப்ரீஸ் என்ன தப்பு பண்ணோம், அன்ஃப்ரீஸ்னா அந்த தப்பை எப்படி விளக்குதுன்றது நம்மளால் முடியவே முடியாது, சரிங்களா? அது யூடியூப் நம்முடைய அந்த தப்பின் அந்த டெப்த் எவ்வளோ இருக்குது, ஆழம் எவ்வளோ இருக்குது, அதை பேஸ் பண்ணி தான் அது சரியாகும். இப்போ சில தப்புகள் இதில் பண்ணிட்டோம்னா அதுவே சரியானதான் ஆச்சு, சரிங்களா? நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த செட்டிங்கும் மாற்றினாலும் அது அப்படியே தான் இருக்கும். நம்ம வீடியோ போடுறது போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒன்று போடுறோமா, ரெண்டு போடுறோமா, போட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் வந்து அன்ஃப்ரீஸ் ஆகிறது வந்து யூடியூப் கையில் மட்டும் தான் இருக்குது. நம்ம கையில் ஒன்றும் செட்டிங் மாற்றினா, இந்த சில யூடியூப்ஸ்லாம் சொல்லி நானும் செட்டிங்லாம் மாற்றிருக்கிறேன். எந்த செட்டிங்குமே வந்து யூஸ் இல்லை, ஓகேங்களா? அப்போ நம்ம பார்க்குற சேனலுமே நம்மளை வந்து சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அவங்களே வந்து ஒரு குருட்டுத்தனமாக தான் சொல்கிறாங்களே தவிர, கம்பல்சரியாக இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் நடக்கும்னா இதெல்லாமே வராது, தப்பே நடக்காது, சரிங்களா? நேர்மையாக நீங்கள் உங்களை நம்புங்க முதல்ல, சரிங்களா? உண்மையான கண்டென்ட் போடுங்க, வியூஸை பார்க்காதீங்க, அனாலிட்டிக்ஸில் பார்க்குறீங்க. நம்ம பார்த்த சேனல் நம்ம பார்க்கணும்னா யூடியூப் ஸ்டுடியோவில் போயிட்டு அந்த இதில் போய் ப்ளே பட்டன் அழுத்தி அங்கேருந்து வீடியோ பாருங்கள். Okay, thanks friends.